ஒரு முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர்தான் நகைச்சுவை நடிகர் JP. சந்திரபாபு. இவர் தனது உயிரை பணயம் வைத்துதான் கலையுலகில் கால் பதித்திருக்கின்றார். சினிமா மீது கொண்ட மோகத்தால் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு வந்து அலைந்து திரிந்தும் சினிமாவில் நடிக்க வாய்ப்பேதும் கிடைக்காமல் போக, அவரது கடைசி நம்பிக்கையாக இருந்த ஜெமினி ஸ்டூடியோவிலும் தோல்வியே மிஞ்ச, ஒரு நாள் ஜெமினி ஸ்டூடியோவில் JP. சந்திரபாபு சுருண்டு மயங்கி விழுந்திருந்ததைக் கண்ட படப்பிடிப்பு கூடத்தில் ஒரே பரபரப்பு. ஆம்புலன்ஸ் வந்து அவரை அள்ளி போட்டுக்கொண்டு ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு சென்று உயிரை காப்பாற்ற நீதிமன்றத்தில் விசாரணை ஆரம்பமானது. ஏன் இப்படி செய்தாய் என்று நீதிபதி சந்திரபாபுவை பார்த்து கேட்க, எனக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சு, அதனால் தான் விஷம் குடித்தேன் என்று சந்திரபாபுவிடமிருந்து பதில் வந்தது. இனிமேல் இந்த மாதிரி செய்வாயா என்று நீதிபதி கேட்க, சொல்ல முடியாது என்று பதில் தந்தார் சந்திரபாபு. ஏன் அப்படி சொல்கிறாய் என்று நீதிபதி அவரை பார்த்து கேட்க, தனது சட்டை பையிலிருந்து தீப்பெட்டியை எடுத்து அதிலிருந்து தீக்குச்சியை உரசி தனது உள்ளங்கை மீது பிடித்தார். என்ன செய்கிறாய் என மீண்டும் நீதிபதி கேட்க, நான் செய்ததை உங்களால் பார்க்க முடிந்தது, ஆனால் அந்த சூட்டை உங்களால் உணர முடியாது, அதே போலத்தான் என் உணர்ச்சிகளை உங்களால் உணர முடியாது என பதில் தந்தார் சந்திரபாபு. இது முதல் முறை என்பதால் நீதிமன்றம் அவரை மன்னித்து விடுவித்தது. இத்தனை பெரிய போராட்டத்திற்கு பின் தனது உயிரையே பணயம் வைத்து JP. சந்திரபாபு பெற்ற திரைப்பட வாய்ப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மணிக்கொடி எழுத்தாளர் பி எஸ் ராமையாவின் கதை, வசனம் மற்றும் இயக்கத்தில் தீபாவளிக்கு வெளிவந்த தன அமராவதி என்ற திரைப்பட வாய்ப்பு.